வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். ராஜபக்சக்களுக்கு எதிராகவும் விரைவில் நடவடிக்கை எடுப்போம் பிமல். ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல், பிரபல ஊடகவியலாளர்கள் நால்வர் உட்பட பதினஞ்சு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். நாட்டில் தேங்காய் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். சில பிரதேசங்களில் தேங்காய் ஒன்று நூற்றி எண்பது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்று நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எண்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. நாட்டில் தென்னை அறுவடையை விருத்தி செய்ய நாடே சுபீட்சமாக்கும் விருட்சம் என்ற தொலைநோக்கு கருப்பொருளின் கீழ் வடக்கு தென்னை முக்கோணம் எனும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பருத்தித்துறை, சிலாவத்துறை மற்றும் கொக்கிலாய் ஆகிய மூன்று நகரங்களை இணைத்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா ஆகிய ஐந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கி செயல்படுத்தப்படும். தாம் ஆட்சியில் இருந்த காலப்பகுதியில் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு மீண்டும் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அவர் நோய் நிலைமை காரணமாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகிறார். இதன்படி நேற்று அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் தொடர்ந்தும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற வேண்டும் என அறிவித்திருந்தனர். இது தொடர்பில் மருத்துவர்களினால் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் அவரது உடல்நிலை சீராக இல்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் மருத்துவர் ருஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற வேண்டும் என்று மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்டால் அவரை மன்றுக்கோ அல்லது வெளியிலேயோ அழைத்து செல்வது கடினம் என்று சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் விடுதலையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரணிலின் வெளிநாட்டு பயணத்தின் போது அரசு நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை நிரூபணமாகியுள்ளதன் பிரகாரமே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு மாத்திரமல்ல, விரைவில் ராஜபக்சகளுக்கும் எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசு உத்தியோகத்தர்களுக்கு உரித்தான சட்டமே ஜனாதிபதிகளுக்கு உரித்தாகும். அவர்களுக்கு பிரத்யேகமான சட்டமில்லை. அதன் பிரகாரமே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் மத்திய வங்கியில் இடம்பெற்ற மோசடி தொடர்பாக விரைவில் விசாரணை நடத்தப்படும் என்றும் அலோசியஸிடம் பணம் பெற்றவர்கள் குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். மக்கள் வங்கியில் உள்ள ஆணையில் இது முக்கியமான விடயமாகும் என குறிப்பிட்ட விமல் அதனை நிறைவேற்றுவோம் என கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். தெற்கு காசா பகுதியில் உள்ள மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சர்வதேச ஊடகவியலாளர்கள் நால்வர் உட்பட பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள் Reuters, Al Jazeera, Associated Press மற்றும் அமெரிக்க தொலைக்காட்சி நெட்வொர்க் ஆகிய பிரபல ஊடக நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேலிய இராணுவமோ அல்லது பிரதமரின் அலுவலகமோ இதுவரை எவ்வித தகவல்களையும் வெளியிடவில்லை. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.